நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை சேர்ந்தவர்தான் ஸ்ரீநிதி. 21 வயதான இவர் கோவையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி ஒன்றில் 2ஆம் ஆண்டு பயின்று வருகிறார். கல்லூரி விடுமுறை காரணமாக சொந்த ஊரான கோத்தகிரிக்கு வந்திருந்தார். ஸ்ரீநிதியின் பெற்றோர்கள் வழக்கம் போல கடந்த 2ஆம் தேதி காலை வேலைக்கு சென்றுள்ளனர். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறார் அவர். இதனை அறிந்த கோத்தகிரியை சேர்ந்த சிலர் ஸ்ரீநிதியின் வீட்டின் கதவை உடைத்து காப்பாற்றவும் முயன்றனர். ஆனால் ஸ்ரீநிதியோ பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உடனடியாக பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் ஸ்ரீநிதியின் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக கோத்தகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஸ்ரீநிதி கடைசியாக எழுதிய கடிதத்தையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அந்த கடிதத்தில், அம்மா சாரிம்மா, எனக்கு உன்னையும் அப்பாவையும் ரொம்ப பிடிக்குமா, உங்கள் ரெண்டு பேருக்குமே thanks, என்னை நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு. சாரிம்மா, உங்களை எல்லாம் விட்டு போகிற எனக்கு இருக்கவே பிடிக்கலம்மா. அக்காவை நல்லா பார்த்துக்கோ, அவள் ரொம்ப கஷ்டப்படுறா, மிஸ் you all. எனக்கு இருக்கவே பிடிக்கலம்மா, அதனால தான் நான் சூசைட் பண்ணுறேன். யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணலை. சாரிம்மா, உன்னோட ட்ரீமை நான் கலைச்சதுக்கு. சந்தியா, எப்போவுமே நீ எனக்கு ரெண்டாவது அம்மா தான். நான் உங்ககிட்ட இதை சொன்னதே இல்லை. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் சாண்டி, மிஸ் you all. அம்மா, எனக்கு வினோத்தை பிடிக்கலை, வேறு லைஃப்பை சூஸ் பண்ணேன். பட் அவன் என்னை பிளாக்மெயில் பண்ணுறாம்மா, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாமா. பிளாக்மெயில் பண்ணான், அதனால தான் அவனை பார்க்க போனேன். அம்மா, அவன் ரொம்ப என்னை பிளாக்மெயில் பண்ணுறாம்மா. அம்மா, ரொம்ப அசிங்கமாகவும் பேசுகிறாம்மா, என்னை மன்னிச்சிடு, என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாம்மா என வினோத் என்ற இளைஞரால் தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலை அவர் எழுதியிருந்தார். இந்த கடிதம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் ஸ்ரீநிதியின் தற்கொலைக்கு காரணமான வினோத் என்ற இளைஞர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டுவதாக கூறி மாணவியின் உறவினர்கள் கோத்தகிரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர். இது குறித்து தெரிவித்த ஸ்ரீநிதி உறவினர்கள், ஸ்ரீநிதியை காதலிப்பதாக சொல்லி வினோத் என்ற இளைஞர் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார். தாங்க முடியாமல் வேறு வழியின்றி அவர் தற்கொலையும் செய்திருக்கிறார். சம்பவத்தன்று காலை ஸ்ரீநிதி வீட்டிற்கு அந்த இளைஞர் 2-3 முறை வந்து சென்றிருக்கிறார். மாணவி தற்கொலை செய்த 4 நாட்களாகியும் எந்தவிதமான நடவடிக்கையும் இன்று வரை எடுக்கவில்லை. வினோத் ஆளுங்கட்சி தரப்பை சேர்ந்தவர் என்பதால் நடவடிக்கை எடுக்க காவல்துறையும் தயக்கம் காட்டி வருகின்றன என நாங்கள் சந்தேகப்படுகிறோம். ஸ்ரீநிதியின் தற்கொலைக்கு காரணமான இளைஞர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லையெனில் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் கூறினார். இது குறித்து தெரிவித்த காவல்துறையினர், மாணவி தற்கொலை குறித்து முறையான விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். கைப்பற்றப்பட்ட கடிதம் குறித்தும் விசாரணை நடத்தி வருகிறோம். தற்கொலைக்கு தூண்டிய இளைஞர் மீது விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இதில் அரசியல் அழுத்தம் எதுவும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.